நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், லாஸ்ட் வீக் கூடூர் சந்தையில் தாயாடுகளுடைய விலை நிலவரங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒங்கோலுக்கு பக்கத்தில் ஆவரேஜாக ஒரு 17-18 கிலோ வரக்கூடிய வளர்ப்பு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றின தகவல்கள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பக்ரீத்துக்கு ஏற்ற நெல்லூர் ஜோடிப்பு ஒங்கோல் கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றின தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். மேலும் ஆடு வளர்ப்புக்கு தேவையான சில பொதுவான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, சந்தை வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி விற்பனைக்கு இருக்கக்கூடிய வளர்ப்பு குட்டிகளை பற்றி பார்த்துடலாம். இந்த குட்டிகள் ஒங்கோலுக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 65 இருக்குது. 15 கிலோவிலேருந்து 25 கிலோவுக்குள்ளே வரும். ஆவரேஜாக ஒரு 17-18 கிலோ வரலாம். தேவைப்படுறவங்க மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேற்கொண்டு தேவையான தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி குட்டிகளை நம்ம வளர்ப்புக்கு எடுக்கும்போது, அதாவது 17, 16, 18 இந்த மாதிரி ஆவரேஜாக இருக்கக்கூடிய குட்டிகளை நம்ம எடுத்து வளர்க்கும்போது அது கிறங்காத இறங்காத அப்படியே உங்களுக்கு வந்து வெயிட் ஏற ஆரம்பிக்கும். அதே மாதிரி குட்டிகள் இறக்குறதுன்றது 99.9% இருக்கவே இருக்காது. நீங்கள் 100 நாள் வளர்க்குறதுக்கு பதில் ஒரு 60 நாள்லேயே அந்த குட்டிகளை கொடுத்துடலாம். உங்களுக்கு விற்பனைக்கான வாய்ப்பு மட்டும் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் நிறைய பேட்சஸ் வந்து வளர்த்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா இது எல்லாமே தெலுங்கானா ஒரிஜினல் ஒங்கோல் ஹைப்ரிட் குட்டிகள். ஒரு மாதத்துக்கு 6 கிலோ 7 கிலோ வரைக்கும் ஏறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் கொடுக்குற ஃபீடை பொறுத்து, உங்களுடைய பராமரிப்பை பொறுத்து நான் சொன்னது சாத்தியமாகும். ஃப்ரெண்ட்ஸ், పిల్లలు ఒరిజినల్ ఒంగోలు హైబ్రిడ్ పిల్లలు మొత్తం 65 ఉంది. సేల్స్కి ఉంది. నెల్లూరు నుంచి ఒంగోలు పోయే రూట్లో ఉంది. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్ స్క్రీన్లో ఉండే నెంబర్కి కాల్ చేయండి. నేను మిగతా డీటెయిల్ చెప్తాను. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் வரும். நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து கணக்கு போட்டிங்கன்னா கூடுதலாக வரும். திருப்பதிலேருந்து ஏறக்குறைய ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. நெல்லூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது.
இந்த சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் 3-4 மணிக்கு தொடங்கி காலையில் ஒரு 7-8 மணி வரைக்குமே நடக்கும். இந்த சந்தைக்கு ஆந்திர வெள்ளாடுகள் வந்தாலும் கூட இது நெல்லூர் ஜோடிபி செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ்ஸு. இந்த nellore jodipi செம்மறி ஆடுகளில் வளர்ப்பு குட்டிகள், தாயாடுகள், விதைக்கிடாக்கள் எல்லாமே கிடைக்கும். கறிக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே ரேட்டு கூட தான். ஏன்னா சென்னை, nellor எல்லாமே கிட்ட இருக்கிறதுனால அந்த ரேட்டை பேஸ் பண்ணி தான் இங்கே விற்கும். சரி வாங்க, லாஸ்ட் வீக் கூடூர் சந்தையில் nellore jodipi தாயாடுகள் விலை நிலவரம் எப்படி இருந்ததுன்றதை நம்ம பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఈ వీడియోలో మనం ఏం చూడబోతామంటే లాస్ట్ వీక్ గూడూరు సంతలో సాగుడుకు పనికొచ్చే గొర్రెల యొక్క ధరలు ఎట్టున్నాయని చూడబోతాం. బక్రీద్కి పనికొచ్చే పొట్టేళ్ళు అమ్మకానికి ఉన్నాయి, ఆ డీటెయిల్ చూడబోతాం. రండి వీడియోలోకి పోతాం. అంతకుముందు మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కనుండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి దాంట్లో ఆల్ అనే దాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. మీరు ఆల్రెడీ సబ్స్క్రైబ్ చేసిన వాళ్ళైతే అట్లీస్ట్ ఒక లైక్ అన్నా చేయండి. మీరు సబ్స్క్రైబ్ చేసిందే మరి ఒక పేజ్ వస్తుంది. ఈ పేజీని స్క్రీన్ షాట్ ఎత్తి నాకు వాట్సాప్లో పంపించేయండి. మిమ్మల్ని సబ్స్క్రైబర్ బ్రాడ్కాస్టింగ్ వాట్సాప్ గ్రూప్లో నేను యాడ్ చేస్తాను, అది మీకు యూస్ఫుల్గా ఉంటుంది. நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தாயாடுகளில் பெரும்பாலும் 2 பல்லு 4 பல்லு தரத்தில் இருக்கக்கூடிய தாயாடுகள் தான் அதிகமாக இருக்குது. எல்லாமே குட்டியோடு இருக்குது. ஜோடி 40,000 ரூபா சொன்னாங்க. ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆடுகளுடைய ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் நம்ம மேற்கொண்டு பேசலை. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் 35,000 ரூபா சொன்னாங்க. நம்ம கேட்டது வெறும் 20 ஆடுகள் தான். அந்த 20 ஆடுகள் மட்டும் கேட்டதுனால தான் அந்த மாதிரி சொன்னாங்க. 20 ஆடுகள் நீங்கள் நல்லதாக பொறுக்கிட்டு போயிடுங்க, மீதி இருக்கிறத நாங்கள் எப்படி விற்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சில நேரங்களில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாமல் இந்த மாதிரி சொல்லிவிடுவாங்க ரேட்டை. ஸோ நம்ம அந்த மாதிரி டைமில் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். ఫ్రంట్ సైడ్లో 90% పిల్లా తల్లిలే, అదే మరి 90% అన్నీ లేత గొర్రెలే. ధర విషయానికి వస్తే కట్ట మీద అయితే జత 35,000 చెప్పినారు. మనం అడిగింది 20 గొర్రెలు, 20 గొర్రెలు అయితే 40,000 చెప్పినారు. గొర్రెలు కొంచెం హైట్ తక్కువ, ధర ఎక్కువ కాబట్టి మనం మాట్లాడలే. 20 గొర్రెలు అయితే ఈయన మాలదని చెప్పలేకుండా ఈ మరి ధర ఎక్కువగా చెప్తారు. అటు టైంలో మనం తీయకూడదు, కొంచెం వెయిట్ చేయాలా. இப்போ நம்ம பார்த்துட்டு இப்படி இந்த தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல ஹைட் இருக்குது. எல்லாமே ஒங்கோல் சைடு தாயாடுகள், மேக்சிமம் குட்டியோடு இருக்குது. இளம்பல்ல ஆடுகள் அதிகம். விலை விஷயத்துக்கு வரும்போது மொத்தமானா ஜோடி 35,000 ரூபா சொன்னாங்க. 20 ஆடுகள் மட்டும் நம்ம கேட்டதுனால ஜோடி 38,000 ரூபா சொன்னாங்க. இந்த ஆடுகள்ல இருந்தால் நம்ம ஒரு 20 ஆடு எடுத்தோம். கடைசியில் அது எவ்வளோக்கு எடுத்தோன்ற டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய குட்டிகள் மேக்சிமம் முத்தன குட்டிகளாக இருக்குது. ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండే గొర్రెలు ఒంగోలు సైడ్ గొర్రెలు, మంచి హైటు మంచి కలర్ ఉంది. లేత గొర్రెలు, ముదురు పిల్లలు, కొదంపాటు పిల్లలు జాస్తి. పట్టుడు మంది తెచ్చున్నారు. ధర విషయానికి వస్తే కట్ట మీద అయితే 35,000 చెప్పినారు. మనం 20 గొర్రెలు అడిగితే 38,000 చెప్పినారు. వీటిలో నుంచి మనం 20 గొర్రెలు ఎత్తినాము. ఎంతకు ఎత్తినాము ఏమనేది లాస్ట్లో నేను చెప్తాను.
நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய கெடாக்கள் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஒன்று ரெண்டு பல்லு போட்டிருக்கு, மீதி எல்லாமே பல்லு போடுற தரத்தில் இருக்குது. பக்ரீத்துக்கு ஏற்ற கெடாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 50 இருக்குது. 50மே நீங்கள் எடுக்கும்போது விலை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஒன்று ரெண்டு வேணுனாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். விலை எவ்வளோன்றது ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. மொத்தமாக எடுக்கும்போது விலை அனுசரித்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் 5ஓ 10ஓ 1ஓ 2ஓ எத்தனை கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருக்கிறாப்புல. அந்த மாதிரி எடுக்கும்போது நீங்கள் எதுன்றதை செலக்ட் பண்ண பிறகு தான் விலை சொல்ல முடியும். அதனால் விலை சொல்லலை. சாரோட நம்பரை டைட்டிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சுருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாம். மற்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு டிடி கேட்டில் ஃபீடு ஃபார்மு. சார் ரொம்ப நாளாக டிடி கேட்டில் ஃபீடு எடுத்துக்கிறாரு. நம்ம டிடி கேட்டில் ஃபீடு தேவைப்படுறவங்க மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் தேவையான விவரங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండే పొట్టేళ్ళు బక్రీద్ యూస్ అయ్యే పొట్టేళ్ళు అని చెప్పున్నారు. తమిళనాడులో కృష్ణగిరి డిస్టిక్లో ఉన్నాయి. ఆంధ్రాలో మన గూడూరు సంతలో వచ్చి ఎత్తిన పొట్టేలు ఇవి. మొత్తం 50 ఉన్నాయి. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే సార్ నెంబర్ టైటిల్లో డిస్క్రిప్షన్లో పెట్టుండే ఆ నెంబర్కి కాల్ చేసి మీరు మిగతా విషయాలు తెలుసుకోవచ్చు ఫ్రెండ్స్. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற தாயாடுகள் எல்லாமே குவாலிட்டியான தாயாடுகள் தான். ஆனால் இதில் வந்து குட்டியோடு இருக்கக்கூடிய தாயாடுகள் இல்லை, ஒரு 4-5 தான் இருந்தது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சினையாக இருக்கிறது, அப்புறம் வேறு ஆடுகள், சினையாக இருக்கக்கூடிய ஆடுகள் நிறைய இருக்குது. இளம்பல் ஆடுகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம கூட வந்தவர் பார்த்திங்கன்னு சொன்னால் குட்டியோடு தான் எடுக்கணும்னு சொன்னார். அதனால் இதை நம்ம எடுக்கலை. ஆனால் விலை கேட்டோம், ஜோடி 30,000 ரூபா சொன்னாங்க. பேசியிருந்தால் இன்னுமே கூட குறைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே பார்ட்டி நூற்றுக்கணக்கான ஆடுகளை கொண்டு வந்திருக்காங்க. வண்டியிலேருந்து இப்போ தான் இறங்கிட்டு இருக்குது. ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండే గొర్రెలు జత 30,000 చెప్పినారు. అన్నీ సూటు మీద ఉన్నాయి. అన్నీ సూటు మీద అని చెప్పను వాళ్ళు, కొన్ని సూట్లు లేనేటివి కూడా ఉండొచ్చు, లేత సూలు అని చెప్తారు. నిండు సూళ్ళ మీద ఉండేటి దండిగా ఉంది, లేత పళ్ళ మీద దండిగా ఉన్నాయి. జత 30,000 చెప్పినారు. మనతో కూడా వచ్చిన అతను వచ్చి పిల్ల తల్లిలతో ఎత్తాలన్నాడు. కాబట్టి మనం వీటిని ఎత్తలేదు. మాట్లాడుంటే ఇంకా కూడా వెల తగ్గి ఉండొచ్చు. இதில் ஒரு 2 கெடா இருக்குது, ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஒரு கெடா பார்த்திங்கன்னா பல்லு போட்ட கெடா 40,000 ரூபா சொன்னாங்க. இன்னொன்று வந்து 2 பல்லு கெடா 25,000 ரூபா சொன்னாங்க. ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. நம்ம வந்து எடுக்கலை. ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். ஆனால் வண்டி எதுவும் அவருக்கு இல்லை. வண்டி இருந்தால் போட்டு அனுப்புங்க, நான் பணம் போடுறேன்னு சொல்லியிருந்தார். வண்டி எதுவும் தஞ்சாவூர் பக்கம் போகாததுனால நம்ம எடுத்து அனுப்ப முடியல. ఈ బ్యాచ్లో 2 విత్తన పొట్టేళ్ళు ఉంది. ఒకటి పళ్ళు వేసింది, ఇంకొకటి 2 పళ్ళు మీద ఉంది. పెద్దదాన్ని 40,000 చెప్పినారు. 2 పళ్ళు మీద ఉండేదాన్ని 25,000 చెప్పినారు. ఫుల్గా కవర్ చేయడం వల్ల లోకి వెళ్తుంది కాబట్టి మనం ధర అడగలే. ధర అడిగుంటే తగ్గి ఉంటుంది.
మూడు బళ్ళు కూడా, రెండు బళ్ళు, నాలుగు బళ్ళు, మూడు.
இந்த ஒங்கோல் தாயாடுகள் நம்ம முன்னாடி பார்த்தது தான். இதுலேருந்து ஒரு 20 தாயாடுகள் கேட்டால் ஜோடி வந்து 38,000 ரூவா சொன்னாங்க. அப்புறம் 35,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி முடித்தோம். எல்லாமே நல்ல ஹைட்டு, நல்ல ஒரு லென்த்து இருக்குது. அப்புறம் வந்து கலர் நல்லா இருக்குது. ஆனால் 20 தாயாடுகளில் ரெண்டு கூட எடுத்துக்க சொன்னாங்க. அதாவது 22ஆக ஃபைனல் பண்ணோம். ఫ్రెండ్స్, ఇవి మనం ముందు చూసినట్టు ఇదా 20 అడిగితే 38,000 చెప్పినారు. ఇప్పుడు మనం వచ్చి 35,000కి ఎత్తినాము, 22గా ఎత్తుకున్నాము.
జోడి 35 குட்டியோட. என்னைக்கு சொல்லலாம் ஒரு ஆள் அங்க. அவர் எண்ணிக்கிறாரா பாருங்க.
కార్తీక.
13. దాందే కాబట్టి అది పోయింది. அந்த குட்டி விற்கிது 6000 ரூபா போங்க. இந்த குட்டி விற்கிது 6500, 6000.
இது நம்ம எடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய தாயாடுகள்.
ఎంతనా జత ఇయ్యి? నేను జత కుట్టి గొర్రెలా? సుళ్ళు గొర్రెలు ఉన్నాయి దీంట్లో. ఉన్నాయి.
நண்பர்களே, இது இளஞ்சனை இருக்கலாம், இல்லைன்னா வெறும் ஆடாக இருக்கலாம். 26,000 ரூபா எடுத்துருக்குறாங்க. எதுவுமே கன்ஃபார்மாக சினை ஆடுன்னு சொல்ல முடியாது. ஆனால் குட்டியோடவும் இல்லை. இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த ரேட்டு வரலாம்.
గొర్రెలు 18 పిల్లలు.
ఏం చెప్తున్నారు అయ్యా? 20 గొర్రెలు 18 పిల్లలు. జత ఎంత చెప్పినారు అయ్యా?
31. 31.
நண்பர்களே, 18 குட்டி 20 தாயாடு இருக்குது. ஜோடி 31,000 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் சின்ன சைஸ் அவ்வளோதான். தாயாடுகளை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குது.
లేవు.
బలాలు లేవంటే తల్లి పిల్లతో ఉండేటి అటు ఉంటాయిలే.
అంటే మేపు లేదు కషలు. అదే అది పిల్ల పాలిచ్చా.
సూటు
ఇగో మళ్ళీ మడుపులు కట్టినాయి. ఇవి చూడు, మళ్ళీ వస్తున్నారు. అన్నీ మడుపు కట్టేస్తా.
సూటు మీద సైనింగ్లో ఉంటాయిలే.
అదే.
అంతా కోతలంతా అయిపోయినాయి కాబట్టి కొంచెం సేల్స్ బాగుండదు అంటారా, లేదా డల్ అయిందా? ఇప్పుడు బాగుంటుంది.
ఇప్పుడు బాగుంటలే కోతలు వెళ్ళా.
అదేలే.
இதில் சிலது மறுபடியும் சினை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அறப்பெல்லாம் முடிஞ்சதுனால இப்போ ரேட்டு கொஞ்சம் கூடியிருக்கு. நிறைய சேல்ஸ் இருக்குது. இன்னும் கூடவே சொல்லணும், நான் ரேட்டு நான் கம்மியாக தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ఈ జత ఏం చెప్తున్నారు అయ్యా?
ఇయా 26,000 చెప్తాను.
26,000. పుట్టి గొర్రెలు అన్నీ?
ఒకటి.
పళ్ళు వేసినట్టు అన్నీ? పళ్ళు లేత పళ్ళు రానా?
అన్నీ లేతపల్లి.
நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆடுகள் வெறும் ஆடுகள். சினையெல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இளஞ்சனையாக இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். ஜோடி 26,000 ரூபா சொல்கிறாங்க. சொல்கிறதே 26,000 ரூபா அப்படின்னும் போது நம்ம பேசினா மேற்கொண்டு குறையும். இந்த மாதிரி வெறும் ஆடுகள் வாங்கும்போது நமக்கு ரேட்டு குறையும்.
இங்கே கூட ஒரு பேட்ச் இருக்குது. 26 சொல்கிறாங்களாம், 22 வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல அப்படின்றாங்க. ஒரு 23 24 வந்தால் கொடுத்துடலாம். ஏன்னா అడ్వాన్స్ పెట్టుకున్నాం. ఎన్ని గొర్రెలు ఎంత అడిగినారు? ఎంతకా అయిపోయిందా?
34. 10 గొర్రెలు.
10 గొర్రెలు తల్లి పిల్లలు ఎత్తుకుంటారు. 34,000. కట్ట మీద అయితే ఎంత చెప్తారు వీటిని?
కట్టమన్నా
28.5 అంతేలే.
బండి మీ బండి అటు పెట్టు.
நண்பர்களே, இந்த பேட்சில் இருந்து ஜோடி 34,000 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 10 ஆடுகளை மட்டும் எடுத்திருக்காங்க. லாட்டாக எடுக்கிற மாதிரி இருந்தால் 28,500க்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு.